என் செல்ல குழந்தையே, தஞ்சை பெரிய கோயிலிலிருந்து இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையை, என்னுடைய பாதத்தை தொடுகின்ற பாக்கியத்தையும் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். என்னை தொட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பியதையெல்லாம் நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை இனிமேல் என்ன கொடுக்க போகிறது என்று யோசித்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை, இன்று உன் தாயானவளை தொட்டு நாளைய வெள்ளிக்கிழமை இரவுக்குள் உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒரு விஷயத்தை சாதித்து கொள்ள வேண்டும். உனக்கான நேரம், நீ விரும்பிய விஷயம் உன் வாழ்க்கையாக மாறப்போகின்ற தருணம் வந்துவிட்டது. இனி என்ன நடந்தாலும் சரி, இதையெல்லாம் புரிந்து கொண்டு உன்னை தேடி வந்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்குள்ளும் இருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று புரிந்து கொண்டாயானால் எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திராத அளவிற்கு பல நல்ல விஷயங்கள் உன்னை தேடி வரும். உன்னை சூழ்ந்து வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற எல்லாமும் இனி எப்பொழுதுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ உணர வேண்டும். உன்னோடு உன் அம்மா நான் இருப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையை, கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு வெற்றியை என் குழந்தை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து விட்டால் எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது என்னவென்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எதையுமே என் குழந்தை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க மாட்டாய். எந்த சூழ்நிலைகளையும் என் பிள்ளை கண்டு நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்க மாட்டாய். எல்லா சூழ்நிலைகளும் மாறி இனி உனக்கு இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் நீ வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கே உனக்காக நடக்க தொடங்கும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் இனிமேல் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். எத்தனையோ இன்னல்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்திருக்கிறது. எத்தனையோ சோதனைகள் உனக்கு வந்திருக்கின்றது. ஆனாலும் இந்த தாயின் பாதத்தை தொடுகின்ற பாக்கியம் உனக்கு கிடைக்கும் பொழுது நீ இழந்த அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் மீட்டெடுத்திருக்கிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
உன்னுடைய அன்பாலும் அரவணைப்பாலும் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நீ பெற்றுக்கொண்டிருக்கிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் என் குழந்தை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். அம்மாவின் பாதத்தை தொட்டால் நமக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டிய தருணம். எதையும் எண்ணி என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டாம். எந்த சூழ்நிலைகளை கண்டும் என் குழந்தை நீ வேதனைப்பட வேண்டாம். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு என்ன வேண்டும் என்பதனை நான் நிறைவாக உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உன்னை முழுமையாக வந்து சேரப்போகின்றது. என் பிள்ளை தொலைத்ததையெல்லாம் மீண்டும் மீட்டெடுக்கப் போகின்றாய். நீ என்ன வேண்டும் என்று என்னிடத்தில் விரும்பி நின்று கொண்டிருந்தாலும் அதையெல்லாம் உன் தாயானவள் உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து தருவதும் நான் இருந்து உனக்கு கொடுப்பதும் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அம்மாவின் பாதத்தை தொட்ட என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் பேரதிசயத்தை நிச்சயமாக நீ கண் முன்னால் காண்பாய். உன்னால் முடியாத விஷயம் என்று இங்கு எதுவும் கிடையாது. இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்காத விஷயம் என்று எதுவும் கிடையாது. நல்ல நேரமும் நல்ல சூழ்நிலைகளும் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கென இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பெருமகிழ்ச்சியை அடைய வேண்டிய நேரம் கைகூடி வந்துவிட்டது. அம்மாவின் பாதத்தை தொடுகின்ற பொழுது என் பிள்ளை மனதிற்குள் என்ன எண்ணங்கள் ஓடியது என்பது எனக்கு நன்றாக தெரியும். என்ன கிடைத்தாலும் சரி, எது கிடைக்கவில்லை என்றாலும் சரி, அம்மாவின் பாதத்தை தொடுகின்ற பாக்கியம் ஒன்றே போதும் என்று நினைத்து தொட்ட பிள்ளைகள் ஏராளம். அதை நான் நன்கு அறிவேன். என் குழந்தையே, நீ என் மீது கொண்ட அன்பும் என் மீது கொண்ட நம்பிக்கையும் எப்பொழுதும் உன்னை நல்லபடியாக வாழச் செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துவது என்னவென்று அம்மா ஒவ்வொரு நாளும் உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். உண்மையாகவே எந்த பிள்ளைகள் எல்லாம் என்னுடைய பாதத்தை தொடுவதையே பெரும் பாக்கியமாக நினைத்து தொட்டதோ அந்த பிள்ளைகளுக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை அதிசயங்களும் நடக்கப் போவது உறுதி என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளும் ஒரு சேர கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். உன்னோடு எத்தனை காலம் இந்த தாயானவள் பயணித்திருக்கிறேனோ, அத்தனை காலத்திற்கும் சேர்த்து வைத்து உனக்கான வெற்றி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உன் மகிழ்ச்சியை உனக்கு நிச்சயமாக உறுதி செய்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சந்தோஷமான நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகள் என்று இவை எல்லாவற்றையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டு விட வேண்டும். நான் இருந்து நடத்துவது என்னவென்று என் குழந்தைக்கு சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலுமே என் குழந்தை தான் பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் தான் அனுபவித்த ஒவ்வொரு சோதனைகளுக்கும் சர்வ நிச்சயமாக அத்தனை விஷயங்களையும் என்னவென்று பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் ஒருவருக்கு வரும் பொழுது அந்த நேரம் தெய்வத்தை நினைக்கிறாயோ இல்லையோ, முதலில் உன்னுடைய உழைப்பிற்கும் உன்னுடைய முயற்சிக்கும் கிடைக்கின்ற பரிசாக நீ ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணிக்கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலும் நான் இருந்து உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியான பாதையில் ஏற்றுக்கொண்டால் அது போதும். வேறு எதை நினைத்தும் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த நிலை, இந்த சூழ்நிலை உன்னுடைய வாழ்க்கையில் மாற வேண்டும் என்றால் எப்பொழுதும் போல என் குழந்தை நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத மகிழ்ச்சி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆசைப்படுகின்ற விஷயங்கள் எல்லாம் ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, அதற்கான முயற்சிகளும் உன் கையில் இருக்க வேண்டும். அப்படி இருந்து விட்டால் நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு வெற்றியை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருப்பதும் உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்று நினைத்து கொடுப்பதும் ஒவ்வொரு நாளும் உனக்கே உனக்கானதாக இந்த வாழ்க்கையில் உனக்குரிய அத்தனை சந்தோஷங்களையும் ஒரு சேர கொடுப்பதாக இருக்க வேண்டும். எண்ணற்ற சந்தோஷங்களை ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற என் குழந்தை இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகளை என்றும் என்றென்றும் உன்னுடையதாக மாற்ற நீ முயற்சி செய்து கொண்டிருக்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த நொடி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை எண்ணி நீ மிகப்பெரிய சந்தோஷத்தை உணரப்போகின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது. எந்த தருணத்திலும் நான் இருந்து உனக்கு கொடுப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டமும் உனக்கு வந்துவிட்டது.
உன்னோடு நான் இருப்பதும் உன்னையே நான் சுற்றி சுற்றி வருவதும் எதனால் என்பதனை புரிந்து கொண்டாலேயே இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு வெற்றியும் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மகிழ்ச்சியும் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள். எதுவரையிலும் உன்னை சுற்றி சுற்றி நான் வந்து கொண்டிருக்கின்றேனோ அதுவரையிலும் உனக்கான பேரதிசயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டத்தை தொடர்ந்து கொடுத்துவிட்ட இந்த வாழ்க்கை இனிமேலும் இந்த கஷ்டத்தை எல்லாம் உன்னிடத்திலிருந்து நீக்கி உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கப் போகிறது என்பதனை நீ நம்பினால் அது போதும். எதையுமே நாம் அவ்வளவு சுலபமாக இழந்து விடுவதில்லை. எதையுமே அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கையில் நாம் பெற நினைப்பதும் இல்லை. ஆனால் எந்த ஒரு விஷயத்தில் உறுதியாக இருக்கின்றோமோ அந்த விஷயத்தை பெறவும் துடிப்போம், இழந்து விடவும் ஒரு பொழுதும் ஒத்துக்கொள்ள மாட்டோம். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதனை புரிந்து கொள்ளக்கூடிய இந்த தருணத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை அதிசய மாற்றங்களும் உன்னை தொடர்வதை நிச்சயமாக உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை நீ என்னவென்று உணர்ந்து விட்டாயானால் அதுவெல்லாம் உனக்கு மேலும் மேலும் நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் நீ யோசித்து யோசித்து பெருமைப்படக்கூடிய அளவிற்கு உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும். அம்மாவினுடைய பாதத்தை நீ தஞ்சை பெரிய கோவிலுக்கு வந்து எப்பொழுது தொட முடியும்? அப்படியே நீ வந்தாலும் அந்த பாக்கியம் நான் நினைத்தால் மட்டும்தான் உனக்கு கிடைக்கும். ஆனால் என்னை தேடுகின்ற என் குழந்தைகள் எப்பொழுதும் இந்த அம்மாவின் அன்பினை பெற வேண்டும் என்று துடிக்கின்ற என் குழந்தைகள் நிச்சயமாக தான் ஆசைப்பட்டதை எல்லாம் இந்த வாழ்க்கையில் அடைந்தே தீருவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வராகியின் அன்பு உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். இந்த வராகியின் அன்பு நிச்சயமாக உன்னை இந்த நிலை கடந்தும் சந்தோஷப்படுத்தும். அடுத்தது என்னவென்று உன்னை நிச்சயமாக நினைக்க வைக்கும். இனி வரக்கூடிய நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்துவிட்ட சூழ்நிலைகள் என்று இவை எல்லாமுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதுமே.
எல்லாமும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்துவதை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். காரணமில்லாமல் உன் தாயானவள் உன் முன்னிலையில் வந்து நிற்பது கிடையாது. காரணமில்லாமல் அம்மா எதையும் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்வதும் கிடையாது. சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற ஆழமான கருத்தை நீ புரிந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்று நீ நிச்சயமாக சிந்திக்க தொடங்கி விடுவாய். இனி வரக்கூடிய நேரங்கள் உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனையும் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். எதையும் சிந்தித்து என் பிள்ளை நீ எதையும் தொலைப்பதை விடுத்து என்ன நடந்திட்டாலும் அதிலிருந்து உனக்கான தேவைகள் அத்தனையும் உன்னை தொடர்ந்து வரும் தெய்வத்தின் அருளாசிகளோடு என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருப்பதையும் உனக்காக நான் வருவதையும் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதுமே. தாயானவள் ஒரு விஷயத்தை உனக்கு நான் கிடைக்க விடாமல் செய்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். இதற்கு பின்னால் ஆயிரம் விஷயங்கள் இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள். இதையெல்லாம் உணர்ந்து விட்ட பிறகும் கூட ஒரு விஷயத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறது என்றால் அதையெல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய தருணம் உனக்கு வந்துவிட்டால் அது போதும். இனி எப்பொழுதும் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை உணர்கின்ற தருணம் வந்துவிட்டால் போதும். எதையும் கடந்து நீ சந்தோஷமடையக்கூடிய நிலை உனக்கு வரும். அந்த நேரம் இந்த வராகி என்னை நீ உணர்ந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து உன் வெற்றியை உறுதி செய்கின்ற இந்த தருணத்தில் நான் இருந்து உன் வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லது நடக்க வேண்டி என்னை நம்பி வந்த என் பிள்ளையை, என் பாதத்தை தொட்ட உனக்கு பேரதிசயம் நடந்தே தீரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.